வணக்கம் நண்பர்களே. March 10க்கு பிறகு ஒரு சில கிரக மாற்றங்கள் நடக்குது. அந்த கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மேச ராசிக்காரங்க பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரிஷபராசி. ஸோ அப்படியே தொடர்ந்து எல்லா ராசிக்கும் பார்க்கலாம். ஸோ கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசியில் இருக்கும். இப்போ ராகு கேது குரு பெயர்ச்சி இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பக்கமாக இருக்கும். ஏழரை சனி அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை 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 வருஷமாக பிரித்து தான் 7.5 வருஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அந்த கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கும்போது நின்றுட்டு இருக்கும்போது அந்த ஆண்டு காலம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம கோச்சார ரீதியான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கோம். பட் கோச்சார ரீதி அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50லேருந்து 60% நடக்குமே தவிர முழுக்க முழுக்க பார்க்கணுன்னா உங்களுடைய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஸோ உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது தான் உங்களுடைய சுய விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிய முடியும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் ஏங்க நாங்கள் கோச்சார ரீதியாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஏங்க கோச்சார ரீதியாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ கோச்சார ரீதியாக எதற்காக பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பேருந்து போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த பேருந்துக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியான ஒரு பலன்கள். அந்த பேருந்தில் பயணம் செய்ய போகிறது நீங்கள் அது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம். ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவான ஒரு விஷயங்கள் பார்க்குறோம். அந்த பேருந்து அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் தான். எல்லாருக்கும்னா இப்போ ரிஷபராசிக்கு பொதுவான ஒரு விஷயம் ரிஷபராசி பேருந்து அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே, அதில் தானே நீங்கள் பயணம் செய்கிறீங்க. அந்த பயணம் நன்றாக அமைஞ்சாலும் அது உங்களுக்கு தான் பலன்கள் கொடுக்கும். அந்த பயணம் சரியாக அமையலனாலும் அதில் வந்து பாதிப்பு அது உங்களுக்கு தான் கொடுக்கும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்லது நடக்குது, ஒரு சிலருக்கு போன காரியங்கள் நடக்கலை, போன காரியங்கள் நடக்குது அப்படின்னா அந்த ரிஷபராசி பேருந்தில் ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேர் போயிருக்காங்கன்னா அத்தனை பேர்த்துக்கும் எல்லாமே நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. கொஞ்சம் முன்னாடி உட்காந்தவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், பின்னாடி உட்காந்தவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஸோ நெகட்டிவாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள் சொல்லலையே தவிர, பட் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். சரி, ஓகே, இது நமக்கு தேவையில்லாத டாப்பிக்கு. பட் எதுக்காக இது சொன்னோன்னா, என்ன ஜோதிடம்னா என்னங்க, ஏங்க நடக்கலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிதலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஓகே, உங்களோட தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மேடம் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்ப்பாங்க. நீங்கள் மேடம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
சரி, ஓகே, இந்த மாத கிரக நிலைகள் எப்படி மாறுது, எந்த மாதிரி இருக்குது, அந்த மாற்றத்தால் நம்ம ரிஷபராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்ருக்கோம். ஸோ சூரியன் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில், அதுக்கப்புறம் அப்படியே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துலேயும் தொழில் ஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்வது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் என்னங்க, அழகு ஆடம்பரம். அழகு ஆடம்பரத்துக்கு என்ன தேவை? பணம். ஸோ பணம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல வழிகளில் உங்களுக்கு தேடி வரும். சும்மா இருந்தால் வருமா சார், நீங்கள் தேடி வரும்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து எங்களுக்கு வரலையே அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் என்ன தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருக்குது அப்படின்னா அதை விட கூட வரும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர சும்மா நீங்கள் பாட்டுக்கு எதுவுமே பண்ணாமல் நான் பாட்டு தினசரி வேலைகளை செய்யுங்க. அதாவது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பழமொழி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த பழமொழி மாதிரி தாங்க நீங்கள் கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அந்த கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல, நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க, ஆனால் பணம் மட்டும் வரும்னா ஜாதகம் உச்சத்திலேயே இருந்தாலும் எந்த ஒரு பணமும் வராது, ஒன்றும் வராதுங்க. ஏன்னா ஒரு ஏரோப்ளேன் வந்து வானத்தில் பறக்கிறதுக்கும் சும்மா பேப்பர் வந்து வானத்தில் பறக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அதாவது ஏரோப்ளேன் வந்து பார்த்திங்கன்னா பல உதவிகள் பல பல பேரை கொண்டு போகுது. அதனுடைய விஷயம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வெறும் பேப்பரில் பறக்க விடுறது வேஸ்ட். அந்த மாதிரி தான் நீங்கள் கடமையை செஞ்சுட்டு இருக்கவங்க ஏரோப்ளேன் மாதிரியும், வெறும் பேப்பரை பறக்க விட்றாங்க சும்மா அப்போதைக்கு வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருக்கவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் நமக்கு வந்து பலன் கொடுக்காது. ஸோ அதனால் நம்ம எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது தொழிலை நேர்மையாக செய்யுங்க, உங்களுக்கு பணம் வந்து பார்த்திங்கன்னா பல வழிகளில் வரும். கிரக நிலைகள் சரியாக அமையும் போது அசையும் அசையா சொத்துக்களை வாங்க வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடையின்றி வெற்றி கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, எங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடக்கலை அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்கள் வீட்டில் ரிஷபராசிக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா, அவங்க கல்யாண வயசில் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முயற்சிகள் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதற்கு ஏதாவது தடைகள் இருந்துகிட்டு இருந்ததுன்னா அந்த தடைகளில் இருந்து நீங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை இப்படி தான் எடுத்துக்கணும். என் வீட்டில் வந்து சின்ன பையன் இருக்கான், வயசு இப்போ தான் 10 ஆகுது, நீங்கள் திருமண சுபகாரியங்கள் நடக்குங்கிறீங்க, அப்போ அவனுக்கு நடக்குமா அப்படிங்கிற மாதிரி குதர்க்கமாக நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. ஸோ இதை தான் வந்து நம்ம ரொம்ப புரிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். பட் நிறைய பேர் புரிஞ்சிக்கிறதே கிடையாது. சொல்லிட்டா ஜோதிடர்கள் சொல்லிட்டா அது அப்படியே நடக்கும்பா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறீங்க. பட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நீங்கள் வந்து ஜாதகத்தை அணுகும் போது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது, அதாவது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ரொம்பவே நினைக்கிறோம். ஓகே, கொடுக்கல் பணம் வாங்கல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நல்ல லாபம் காண முடியுங்க. ஸோ அதாவது நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம். கொடுக்கல் பணம் வாங்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, ஒரு உதவி பண்ணுறீங்க, அவங்க எக்ஸ்ட்ரா கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. ஏன்னா வந்து ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருப்பீங்க, அது நல்லா போகும்னு தெரியும், பட் போகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம் கொஞ்சம் நல்லா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அது சரியான தொழிலாக இருக்கும். அதாவது எப்படின்னா இந்த தொழில் வியாபாரத்தை பற்றி நம்ம சொல்லும்போது ஏதோ இப்போ சம்மந்தமே ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த டீ கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடி ஆஃபீஸுக்கு கீழேயோ இல்லை ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸ் கீழேயோ இல்லை மக்கள் கூடுற இடத்துலையோ அந்த இடத்துல நீங்கள் போய் ஒரு டீ கடையை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் கிடைக்கும். அப்படி நீங்கள் ஆரம்பிச்சும் லாபம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த டைம் ஜாதகம் நல்லா இருக்கும் போது நீங்கள் இத்தனை நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க, ஐயோ நம்ம என்னடா கரெக்டான இடத்துல தானே போட்டோம், கரெக்டாக பிளான் பண்ணியிருந்தோம், எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தா நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்கல்ல, அவங்களுக்கு தான் லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? சம்மந்தமே இல்லாமல் நான் பாட்டுக்கு டீ கடையை தூக்கிட்டு போய் அங்கே யாருமே வரமாட்டாங்க, அங்கே வந்து எதுவுமே நடக்காது அப்படிங்கிற இடத்துல ஒரு இடத்துல டீ கடை போட்டிருந்தீங்கனாலும் கிரகம் உச்ச நிலையில் இல்லை, கிரகம் வந்து உங்கள் பாக்கெட்லேயே உட்காந்துட்டு இருந்தாலும் எதுவுமே நடக்காது. ஸோ அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்காவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக பண்ணணும். அப்போ கிரகங்கள் நமக்கு கை கொடுக்கும், அது நல்ல வழியாக நடக்கும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர ஜோதிடத்தோட பயன்களை நம்ம வந்து தெளிவாக கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். ஏன்னா இதை நிறைய பேர் புரிஞ்சிக்கிறதே கிடையாது. சரி, ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். அதாவது சில பேர் வந்து ரொம்ப நாளாக வந்து சீனியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படியாவது மேலே போயிடணும்ப்பா, ஏதாவது ஒரு தொழில், அதாவது அந்த ஆஃபீஸ்லேயே நம்ம சீனியர் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில உயர்வான பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதே போல் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகள் ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கும். தேவையற்ற பயணங்களை வந்து தவிர்ப்பது ஒரு நல்லதுங்க. ஸோ இது நம்ம உங்களுக்கு மட்டும் சொல்ல கிடையாது, பொதுவாக எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான். பயணங்கள்னு எடுத்துக்கும் போது அது தேவையற்றது அப்படிங்கிறப்ப நம்ம பயணம் செய்கிறத ரத்து செய்கிறது எவ்வளவோ நல்லது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்குமே நம்ம சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம முதலே சொன்னது போல் 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அவர் அப்படியே நகர்ந்து போவார். 10ஆம் இடம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நம்ம சொன்னது போல தான் 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த இடத்துல ஒரு கிரகங்கள் இருக்குது. ஒரு பொதுவாக சொல்லுவாங்க 10ஆம் இடத்துல தொடர்புடையது இல்லைன்னா திரிகோண ஸ்தானத்தில் இல்லைன்னா கேந்திர ஸ்தானத்தில். அது உங்களுக்கு சரியாக புரியாது திரிகோணம் கேந்திரம்னா என்னன்னு. பட் சொல்கிறோம் நாங்கள் 10ஆம் இடம் அப்படிங்கிறதுல ஒரு தொடர்பு பெற்றிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அரசு வேலை, ஒரு நல்ல வேலை, அவங்க எது செஞ்சாலும் பொழைச்சிக்குவாங்க, ஏதோ ஒன்று பண்ணி பொழைச்சிக்குவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விதிகள் வந்து நமக்கு முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்க ஒரு விஷயங்க, ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி சொல்லக்கூடியது 10ஆம் இடத்து தொடர்புடையதோ இல்லை 10ஆம் இடத்துல குருவோ ஏதாவது ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தில் அமைஞ்சிருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு கோச்சார ரீதியாக பயணங்கள் நடக்கும்போது உங்கள் 10ஆம் இடத்துல வந்து ஏதாவது ஒரு இது, இப்போ ரிஷபராசிக்காரங்க இருக்கீங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்காங்க அப்படின்னா அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல உயர் பதவிக்கு போவீங்க. ஏன்னா சூரியன் யார்? ராஜா, அப்படிதான் எடுத்துக்கணும். அதே போல் குரு பகவான் இருக்காருன்னா ஒரு வாத்தியாராக போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அதுக்கான அற்புதமான ஒரு வழி இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்குன்னா ரத்த சம்மந்தப்பட்டது, ஒரு டாக்டராகவோ இல்லை போலீஸாகவோ இந்த மாதிரி ரத்த சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், ஒரு கடினமான உழைப்பு அந்த மாதிரி. சனி அப்படின்னா உழைப்பை நம்பி வந்து பார்த்திங்கன்னா முன்னேறக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களை நிலையை பொறுத்து தான் அந்த 10ஆம் இடத்தை தொடர்பு படுத்தி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்காவது நம்ம சொன்னக்கூடிய விஷயங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். ஏன் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமான ஒரு நோக்கமாக பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய பேர் ஜோதிடர்கள் எல்லாமே கடவுள்பா, அவங்க சொன்னால் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்படிலாம் நடந்தால், ஏன்னா ஒருத்தர்லாம் கால் பண்ணி என்ன சொன்னார்னா, லாட்ரி வந்து நான் வாங்கியிருந்தேங்க நீங்கள் சொன்னதை பார்த்துட்டு, ஆனால் எங்களுக்கு அடிக்கலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு அவருக்கு எப்படி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே புரியல. ஏன்னா வந்து லாட்ரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படிலாம் இருந்தால் நாங்கள் அதை வாங்கி நாங்கள் பெரிய கோடீஸ்வரர் ஆகிட மாட்டோமா? ஸோ அதெல்லாம் வந்து எப்படி நம்ம நம்புறது அப்படின்னா, அதெல்லாம் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நடக்குமே தவிர உங்களுக்கு தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க அந்த ஊரில் எத்தனை பேர் இருப்பாங்க, அத்தனை பேர் லாட்ரி வாங்கி அத்தனை பேர் கோடீஸ்வரர் ஆகிட்டு அந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா இயங்குறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ கொஞ்சமாச்சும் நம்ம நாலேஜை பயன்படுத்தி நம்ம என்ன என்ன விஷயங்கள் வந்து நடக்கும், என்ன விஷயங்கள் நடக்காது அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு தெளிவு எடுத்து, ஸோ ஜோதிடம்னா என்னங்கிறதுல ஒரு புரிதலோட, இப்போ கடவுளை போய் வேண்டுறீங்க, சாமி கும்பிட்டுட்டு வரீங்க, நீங்கள் ஒரு விஷயம் வேண்டுறீங்க, அது உடனே நடந்துருதா? நடக்கும், நடக்காமலும் போகும், தள்ளி போகும், என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதனால் வந்து கடவுளே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஸோ நம்ம திரும்ப திரும்ப போய் கடவுளை வேண்டிட்டு தானே இருக்கோம். அது போல தான் ஜோதிடமும் ஒரு விதிகள். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம படித்து சொல்கிறோம் அப்படிங்கிறப்ப இதில் இப்படி போட்டிருக்கு, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் மட்டுமே சதவீதத்தின் அடிப்படையில் இருக்கே தவிர முழுக்க முழுக்க உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து 100% உத்தரவாதம் யாராலையும் சொல்ல முடியாது. ஈவன் கடவுளாலேயே வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா எத்தனை கோடி மக்களுக்கு கடவுள் என்ன வந்து விளக்க சொல்லி புரிய வைக்க முடியாதுல்ல. ஸோ அதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரி, ஓகே, நம்ம எல்லாத்துக்கும் மேலே கடவுளை வழிபடுறது ஒன்று மட்டும்தான் நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு வாய்ப்பு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயான்னு 3 முறை டைப் பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.